பெரும்பாலும் இந்த ருத்ராட்சம் அணிபவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சிவபக்தர்கள், முருக பக்தர்கள் இந்த மாதிரி எல்லாருமே அணிவாங்க. ஒரு சிலருக்கு பெரிய சந்தேகமெல்லாம் இருக்கும். அது என்னங்கிறத நம்ம இந்த தொகுப்புல ரொம்ப சுருக்கமாவே விளக்கிடலாம். எப்போதுமே அணிந்திருக்க வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அல்லது கோயிலுக்கு போறப்ப அணியணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து கேட்கப்படும். இதுல ரெண்டு பிரிவா நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்னு பக்தர்கள், ஒன்னு அடியார்கள். இந்த பக்தர்களுக்கு மட்டும்தான் இவ்வளவு கேள்வி வரும். அதாவது என்னன்னா, நம்ம இப்ப எப்பவுமே தூங்கும் போது அணிந்து கொள்ளலாமா, பெரிய காரியத்துக்கு போகும்போது அணிந்து கொள்ளலாமா, தீட்டு தடங்கான இடத்துக்கு போகும்போது அணிந்து கொள்ளலாமா, இந்த மாதிரி கேள்விகள் கேட்பது பெரும்பாலும் பக்தர்களாக இருப்பார்கள். அடியார்கள் இந்த கேள்வி எதையுமே கேட்க மாட்டாங்க, தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அதே போல இந்த 5 முகம் அணிவது, 6 முகம் அணிவது, இந்த மாதிரி முகங்கள் கணக்குமே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் மட்டும்தான் கேட்கக்கூடிய கேள்வி, அடியார்கள் கேட்க மாட்டாங்க. இப்ப இதுல இருந்தே நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம், இந்த ருத்ராட்சம் அணிவது அப்படிங்கிறது பொதுவானது. நீங்க இப்ப பக்தர்களாக இருந்தா மனசுக்குள்ள இத்தனை கேள்வியும் உங்களுக்கு வரும். ஏன்னா அதை பத்தின ஒரு தெளிவு இல்லாதனால நம்ம கேட்கிறோம், இங்க அணியலாமா, அங்க அணியலாமா, எத்தனை முகம் அணிய வேண்டும், இப்படி. ஆனா அடியார்களை பொறுத்தளவு எல்லாமே சிவம்தான், எல்லாமே முருகர் தான் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் அவங்க மனசுல இந்த கேள்வி எதுவுமே வராது. அப்போ அவங்க எப்பவுமே அணிஞ்சிருப்பாங்க. எத்தனை முகம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ருத்ராட்சமே பரிசுத்தம், அதுவே பெரிய வரம் அப்படிங்கறனால அது எத்தனை முகம் கிடைச்சாலும் சரி அதை வாங்கி அணிந்து கொள்வார்கள். அந்த ருத்ராட்சம் அணிஞ்சிட்டாலே உடல் சுத்தமாகும், மன சுத்தமாகும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, கங்கால குளிச்சா எந்த அளவுக்கு புண்ணியம் கிடைக்குதோ அதே போல இந்த ருத்ராட்சம் அணிபவர்களுக்கும் அந்த அளவிலான புண்ணியம் கிடைக்கும். ருத்ராட்சம் உடம்புல இருக்கும் போது நம்ம குளிக்கிறோம் அப்படின்னா அதுவே கங்கை நீருக்கு ஈடானதா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அப்ப காலையில ஜபம் பண்ணும் போது மட்டும் பயன்படுத்தலாமா, இரவு ஜபம் பண்ணும் போது பயன்படுத்தலாம், அது அவரவர் இஷ்டம். தெளிவா சொல்லப்பட்டது என்னன்னா, முடிஞ்ச அளவுக்கு பக்தர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய நிலையில இருந்து அடியார் என்ற உயரிய நிலைக்கு வாருங்கள். பக்தர்கள் ஏதேனும் எதிர்பார்த்து இறைவனிடம் கேட்பார்கள், அடியார்கள் இறைவனையே எதிர்பார்த்து இறைவனிடம் கேட்பார்கள், அவருடைய அன்பு கருணை அப்படிங்கிறத எதிர்பார்த்து. இந்த ரெண்டுல நீங்க எப்படி இருக்கணும்னு விரும்புறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. பக்தர்களாக ஆரம்பத்துல இருக்கலாம், ஆனா தொடர்ந்து பக்தராகவே இருக்கிறத விட ஒரு படி மேல போய் அடியாரா மாறுறது இன்னும் சிறப்பு. ஏன்னா இறைவனை உணர வேண்டும் என்ற எண்ணம் வரும். அவரை உணர வேண்டும் என்றால் என்ன வேணாலும் பண்ணலாம் இல்லையா? அவருக்காக மந்திர ஜபம் செய்யறது, அவரையே நினைச்சிருக்கிறது. அப்ப இந்த ருத்ராட்சம் அதுல ஒரு பகுதி. அப்ப அதை அணிஞ்சுக்கலாம், அதுக்கு தீட்டு கிடையாது, தடங்கு கிடையாது. அதை நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா இது தீட்டாயிடுச்சுன்னு நினைச்சா அது தீட்டு தான். அடியாரானதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த எண்ணம் எதுவுமே இருக்காது. தீட்டுங்கிறதே இந்த உலகத்துல எதுவும் கிடையாது அப்படின்னா, ஏன்னா இந்த உடம்பே தீட்டு அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இதை பத்தி யோசிக்கவே மாட்டோம். அப்ப எல்லோருமே அணியக்கூடியது அப்படின்னு சொன்னோம்னா ருத்ராட்சம். அதை விருப்பு வெறுப்பு இன்றி இறைவனை நினைத்து, அதாவது சிவபெருமானை நினைச்சு எல்லாருமே கழுத்துல அணிஞ்சுக்குங்க. அது ஒரு உயரிய நிலையை நோக்கி நம்மை அழைத்து செல்லும்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।